வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. 8/11/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா UNGAL VIVASAYA THOLAN அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க இன்றைய பதிவை பார்த்துடலாங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் 15 to 17 கொண்ட பெருவெட்டு மிளகா பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 600 650க்கு விற்பனையாக இருக்குதுங்க. மீடியம் சைஸ் மிளகாய் 500 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. நச்சுப்பொடி 400 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. முருங்கைக்காய் கரும்புருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 45 to 55 வரைக்கும், செடி முருங்கை 45 to 50 வரைக்கும், மரத்துக்காய் 25 to 35 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அவரை கிலோ 20 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 600 ரூபாயிலிருந்து 800 ரூபா வரைக்கும் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 50 ரூபா ரேட்டில் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. புடலங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான புடலங்காய் இருந்ததுன்னா அதிகபட்ச விலை என்று 300 to 450 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி பந்தலாக இருந்ததுன்னா 400 to 500க்கும், தரையில் வர சுரை பார்த்தீங்கன்னா 200 to 250க்கும் விற்பனையாகுதுங்க. தெளிவாக இருந்தால். பாகற்காய் 15 கிலோ கொண்ட பை 400 to 600 ரூபா வரைக்கும் 15 கிலோ பேக் விற்பனையாகுதுங்க. பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 300 to 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான முள்ளங்கி இருந்தால் அதிகபட்ச விலையாக 400 ரூபாயிலேருந்து 550 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பீட்ரூட் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பீட்ரூட் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை என்று 25 கிலோ கொண்ட பை 400 to 550 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி நச்சுப்பொடி 300 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. பூண்டு ஒரு கிலோ 140க்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு 120க்கும், பல்லு பூண்டு 80 to 100 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் இன்றைக்கி வந்து தக்காளி விலை ரொம்ப வீழ்ச்சிங்க. ஏலத்துலாம் பார்த்தீங்கன்னா கடைசியில் தக்காளி 100 to 170 தான் டாப்புங்க. சில்லறை விற்பனை பார்த்தீங்கன்னா ஒரு சில சாகு தக்காளி 200க்கும், மதன் தக்காளி 180க்கும், இதர வகை தக்காளிகள் 150க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஓவராலாக தக்காளி விலை இன்று வீழ்ச்சி. பாக்ஸுக்கு ஒரு 70 ரூபாயிலிருந்து 80 ரூபா வரைக்கும் குறைவுங்க. 100 to 200 ரூபா வரைக்கும் ஓவராலாக விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவுள்ள கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 7 ரூபாயிலிருந்து 12 ரூபா வரைக்கும் தலையின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குது.
புதினா பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 4 ரூபாயிலிருந்து 7 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் பார்த்தீங்கன்னா 40 கிலோ மூட்டை 400 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 10 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட்டாக இருந்தால் ஒரு கிலோ அதிகபட்ச விலை 80க்கும் குறைந்தபட்ச விலையாக 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
மரநெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலை 200க்கும் குறைந்தபட்ச விலையாக 100 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா பழம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான சப்போட்டா பார்த்தீங்கன்னா 40 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்பழங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலை 80க்கும் குறைந்தபட்ச விலையாக 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
வெண்டங்காய்ங்க 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை இன்று 500 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையை காய் மோசமான காயில் 350 400க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கொத்தாவரங்காய்ங்க, சீனி அவரைக்காய்ம்பாங்க, கொத்தாவரங்காய்ம்பாங்க. 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை இன்று 500 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க சிம்ரனுங்க 25 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக சிம்ரன் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கத்திரிக்காய் இருந்தால் 750 டு 850 வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி கொஞ்சம் காய் தெளிவில்லாமல் இருந்தால் போய் 400 ரூபா வரைக்குமே சிம்ரன் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 400 450க்கும் குறைந்தபட்ச விலையை 250 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் ஒரு கிலோ 80 டு 90 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. டோட்டலாக ஓவராலாக காய்கறி விலை சற்று குறைவு இன்று.
எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 70க்கும் குறைந்தபட்ச விலையாக 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 30க்கும் செகண்ட் குவாலிட்டி வெள்ளரிக்காய் ஒரு கிலோ 20 ரூபாயிலிருந்தே விற்பனை ஆகுதுங்க.
சின்ன வெங்காயங்க 25 கிலோ கொண்ட பை பட்டறை வெங்காயம் இன்றைக்கி அதிகபட்ச விலையாக 1400 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சற்று விலை உயருங்க. கொஞ்சம் காய் மோசமானது 1200க்கும் பச்சை வெங்காயம் 800 டு 1000 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சின்ன வெங்காயம் விலை இன்று திருப்பூர் மார்க்கெட்டில் உயரவுங்க. காட்டுக்குள்ளே பட்டக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 45 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. பச்சைக்காய் பார்த்தீங்கன்னா 40 டு 50 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. இது எல்லாமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டியான காய்ங்க. காய் மோசமாக இருந்தால் 20 ரூபா வரைக்குமே பட்டக்காயும் வாங்குறாங்க, பச்சைக்காயும் வாங்குறாங்க. பெரிய வெங்காயம் 10 டு 24 ரூபாய்ங்க.
அரசாணிக்காய் ஒரு கிலோ காட்டுக்குள்ளேயே 15 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. மூட்டை பார்த்தீங்கன்னா 50 கிலோ மூட்டை திருப்பூரில் 600 டு 800 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் கிலோ பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே 8 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. அதே 50 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா 600 ரூபா அதிகபட்ச விலையாக, குறைந்தபட்ச விலையாக 400 ரூபா வரைக்கும் பூசணிக்காய் விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவர் 10 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கும், 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 300 டு 330க்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் சிறிய ரக தேங்காய் பார்த்தீங்கன்னா நச்சுப்பொடி 10 ரூபாய்க்கும், மீடியம் சைஸ் 18க்கும், நல்ல பருவட்டு ஃபஸ்ட் குவாலிட்டி 28 டு 32க்கும், காட்டுக்குள்ளே ஓவராலாக பார்த்தீங்கன்னா 18 ரூபாயிலேருந்து 24 வரைக்கும் தேங்காய் காயை போல் வாங்குறாங்க. தேங்காய் வரத்து திருப்பூர் மார்க்கெட்டில் கொஞ்சம் வரத்து அதிகமாக தான் இருக்குதுங்க. சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் சுண்டக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க ஹோல்சேல் ப்ரைஸில்.
தர்பூசணிக்காய்ங்க. தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 8 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. இப்போ வந்து அந்த பிளாக் காய் வர்றது அதுதான் சீசனுங்க, இந்த காய் சீசன் கிடையாதுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் 40 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா 300 டு 400, 450 ரூபா வரைக்கும் கூட விற்பனையாகுதுங்க. கோவக்காய் 25 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 650க்கும் குறைந்தபட்ச விலையாக 400 டு 450 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கொய்யாப்பழங்க. கொய்யாப்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலிருந்து 80 ரூபா வரைக்கும் பழத்தின் தரத்திற்கேற்ப விற்பனை. சிறுசு 40 ரூபாய்ங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி பெருவெட்டு பழம் 80 ரூபாய்ங்க.
தொடர்ந்து திருப்பூர் மார்க்கெட், ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் அப்டேட் கொடுத்துட்டே இருக்கிறேங்க. இந்த பதிவு டெய்லியும் தினந்தோறும் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விவசாய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பயனுள்ள தகவல் அனைத்து விவசாயிகளுக்கும்.